வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது எடப்பாடியின் பதவிக்கு சபாநாயகர் திடீரென உத்தரவு, அதிர்ந்து போய் நின்ற இபிஎஸ். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது சமீப காலமாகவே தமிழகத்தையே உலுக்கி பேரதிர்ச்சிக்குள்ளாக்கிய கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தை சார்ந்த ஐம்பத்தி ரெண்டிற்கும் மேற்பட்டோர்கள் உயிரிழந்த நிலைமையில் மிகப்பெரிய அளவில் இந்த ஒரு சம்பவம் பொதுமக்களிடையே பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. பல தரப்பினர்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள், பல அரசியல் கட்சி தலைவர்கள், திரை பிரபலங்கள் என பலரும் இந்த ஒரு செயலுக்கு எதிர்ப்புகளையும் பெரும் வகையில் இதுபோன்று இதன் பிறகு நடக்க வேண்டாம் எனவும் பலவிதமான கோரிக்கைகளையும் அரசிடம் முன்வைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் ஒன்னல்ல இரண்டல்ல சுமார் ஐம்பத்தி ரெண்டுக்கும் மேற்பட்டவர்கள் குடும்பம் நடுத்தெருவில் நின்று கொண்டிருக்கிறது என்றே கூறலாம். அந்த அளவிற்கு அந்த ஒரு சம்பவம் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருள் ஆகின்ற நிலைமையில் தற்பொழுது எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதனை குறித்து அதனை வந்து பார்த்தீங்கன்னா தகுந்த விளக்கத்தை அளிக்க அதிமுக தற்பொழுது சட்டப்பேரவையில் கேள்விகளை எழுப்பியது. அதன் பேரில் இதை தற்பொழுது அதற்கு பேச அவகாசம் கொடுக்காத சபாநாயகர் தற்பொழுது அவர்களை வெளியேற்றம் செய்ய வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருந்தார். அந்த ஒரு சூழ்நிலையில் அங்கு துணை முத அதாவது துணை எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஆர் பி உதயகுமார் சற்று அங்கு அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டார். அவரையும் அப்படியே தூக்கி குண்டுக்கட்டாக வெளியேற்றம் செய்தார்கள் நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய காவல்துறையினர். அதன் பிறகு தற்சமயம் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருந்த தற்பொழுது நேற்றைய தினம் ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டத்தையும் நடத்தியது எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக. இந்த ஒரு சூழ்நிலையில் எடப்பாடி தலைமையில் நடந்திருக்கும் இந்த ஒரு எதிர்க்கட்சி போராட்டத்தில் தற்பொழுது தேமுதிக, நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அனைவரும் ஒரு சில ஆதரவுகளை கொடுத்திருந்தார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் பெரும் வகையில் இருந்ததன் காரணமாக தற்பொழுது எடப்பாடியின் பதவிக்கு ஏதேனும் சிக்கல் வந்துவிடுமோ என்ற அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா சபாநாயகர் அவர்கள் பல உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்கிறார். அதில் எதிர்க்கட்சி தலைமைக்கும் ஒரு சில உத்தரவுகள் வந்திருக்கிறது. ஆகையால் அந்த ஒரு சூழலில் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. மேலும் இந்த ஒரு வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்ற வேண்டும், தம்முடைய காவல்துறை அதனை வந்து விசாரித்தால் பல உண்மைகள் மறைக்கப்படும், சிபிசிஐடி மாற்றினால் கண்டிப்பாக ஒரு சில விஷயங்கள் உண்மைகள் வெளிவரலாம் அப்படி என்று சொல்லி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்ட அதிமுக தற்பொழுது அதற்கான ஒரு முக்கியத்துவம் இன்று அறிவிப்பாக வெளியிடப்படுகிறது. ஆகையால் இன்று அந்த அறிவிப்பு மாற்றப்பட்டால் எடப்பாடியின் முதற்கட்ட வெற்றி இதில் இதிலிருந்து தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஒரு சில வெற்றிகளை குவித்து தம் பக்கம் பொதுமக்களை இழுக்க பலவிதமான விஷயங்களை செய்து வருகிறாராம் எடப்பாடி பழனிசாமி. ஆகையால் பெரும் விதத்தில் அதிமுகவை அடுத்தடுத்த பாதைக்கு செல்லக்கூடிய விஷயமாக இது ஒன்று பார்க்கப்படுகிறது என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அதிமுகவினர்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் மூலமாக நீங்கள் தெரிவிக்கலாம்.
இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.